அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 9ஆம் அதிபதி லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் உள்ள ஜாதகருக்கு வெளிநாட்டு தொடர்பு மூலம் வருமானங்கள் கிடைக்கும். தந்தையினால் வருமானம் கிடைக்கும். ஜாதகரின் தந்தை மிகவும் வசதியானவராக இருப்பார். இந்த ஜாதகருக்கு வாக்குப்பலிதம் உண்டு. நல்ல பொருளாதார செல்வ செழிப்பு உண்டு. ஜாதகர் பிறந்தவுடன் குடும்பம் வளர்ச்சி அடையும். ஆன்மீக சொற்பொழிவின் மூலமாக இந்த ஜாதகருக்கு வருமானம் வரும். சட்டம், ஜோதிடம் போன்ற தொழில்கள் இவருக்கு சிறப்பு தரும். குடும்பத்தை விட்டு இந்த ஜாதகர் பிரிந்திருப்பார். 9ஆம் அதிபதி லக்ன பாதகாதிபதியாக இருந்தால் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மற்றும் வீட்டில் உணவு பற்றாக்குறை இருக்கும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் உறவினர்களுடன் பகிருங்கள்.